tamilnadu டில் முதலமைச்சர் mkstalin போட்டியிட்ட கொளத்தூர் தொகுதியில் மொத்தம் 4379 போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டை அவர் கோயம்புத்தூரில் நடைபெற்ற பாஜக மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் முன்வைத்தார். கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த NirmalaSitharaman தமிழக அரசை விமர்சித்து பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டார். அதில் GST வரி மாறுதலின் காரணமாக பல்வேறு பொருட்களின் விலை குறைந்துள்ளதாகவும், அதே சமயம் திமுக அரசு SIR பணிகளுக்கு எதிராக நடத்திய போராட்டம் ஆச்சரியமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். 1952ஆம் ஆண்டிலிருந்து பலமுறை இப்படியான திருத்தப் பணிகள் நடைபெற்றுள்ள நிலையில் அப்போது கூட்டணியில் இருந்த திமுக எதுவும் கூறவில்லை என்றும், தற்பொழுது மட்டும் இதற்கு எதிராக செயல்படுவது அரசியல் நோக்கத்திற்காக எனவும் கூறியுள்ளார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வீடியோவில் அவர் சொல்வதையே புரிந்து கொள்ள முடியவில்லை எனவும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் SIR என்பதன் அர்த்தத்தை சரியாக அறியவில்லை எனவும் விமர்சித்தார். அதே நேரத்தில் தங்களின் ஆட்சியில் உள்ள குறைகளை மறைக்க திமுக இப்படியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் NirmalaSitharaman குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சிகள் அல்லது பாஜக வெற்றி பெறும் போதெல்லாம் திமுக EVM இயந்திரங்களை குறை சொல்வதாகவும், ஆனால் தாமே வெற்றி பெறும் பொழுது இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் இல்லை எனவும் சுட்டிக்காட்டினார். பீகாரில் தேர்தல் நடைபெற்ற பொழுது அங்கு கோடிக்கணக்கான இறந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருப்பதாகவும், இதுபோன்ற தவறுகளை திருத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறியுள்ளார். இதேபோல tamilnadu டில் கொளத்தூர் தொகுதியில் மட்டும் 4379 போலி வாக்காளர்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும், ஒரே பெயர், ஒரே குடும்பத்தினர் பெயர், ஒரே வயது இருந்தும் அட்டை எண்கள் மட்டும் வேறுபட்டிருப்பது கவலைக்குரியதாக எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் 933 பேர் போலி முகவரியுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என்றும், இப்படியான முறைகேடுகளை நீக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலைமையை முன்னிட்டு இந்த போலி வாக்காளர்களின் வாக்குகளால் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வெற்றி பெற்றாரா என்ற கேள்வியையும் எழுப்பினார். அதிகாரப்பூர்வ தேர்தல் ஆணையம் இதுவரை இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எந்த உறுதிப்படுத்தலையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த விவகாரம் தற்பொழுது அரசியல் கருத்து மற்றும் குற்றச்சாட்டு மட்டுமே ஆகும். இதன் உண்மை தன்மையை உறுதிப்படுத்துவது தேர்தல் ஆணையத்தின் ஆய்வின் பின்னரே சாத்தியம்.